ஆகியோர்படி சென்னை ஏர்போர்ட்டை அதிரவிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா அவருடைய விடுமுறை நாட்களை அபுதாபியில் சென்று கழிச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும். அபுதாபியை சும்மா மிரள விட்டுருந்தாங்க. அந்த வீடியோஸ்லாம் வைரல் ஆகிட்டு இருந்து. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை அவர் தன்னுடைய கார்லேயே இவங்க லுலு, அந்த லுலு குழுமத்தின் தலைவர் அவங்க போயிட்டு தலைவரை போய் நேரடியாக இன்வைட் பண்ணி அவங்க ஆஃபீஸுக்கு கொண்டு போய் தலைவரை சிறப்பு மிக்க அந்த ஒரு அற்புத நிகழ்வு. பாபாவுக்கு தான் மரியாதையெல்லாம் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ பிரபலங்கள் போகிறாங்க வராங்க, அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஏன் நடிகர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு வரவேற்பு கிடைத்தது கிடையாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ பார்த்தீங்கன்னா அதிரடியாக சென்னை ஏர்போர்ட்டை வந்து அடைஞ்சிருக்காங்க. சும்மா சிங்கம் போல மாசா வந்து இறக்கியிருக்காங்க. இப்போ அந்த ஃபோட்டோஸும் வீடியோஸ்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை உங்களுக்காக நினைச்சிருக்கேன் பாருங்க. தலைவர் சும்மா கிங்கா வந்து இறங்கியிருக்காங்க சென்னை ஏர்போர்ட்ல. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளிவந்த படம் தான் கோச்சடையான். கோச்சடையான் படம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 வருஷத்தை அடி எடுத்து வச்சிருக்கு. இந்த படம் வரலாற்று சிறப்புமிக்க படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அனிமேஷன், தலைவருடைய வரலாற்றுல அனிமேஷன், அதாவது தலைவர் வந்து கருப்பு வெள்ளை காலத்துல இருந்து இன்னைக்கு 3D வரைக்கும் எல்லா மோஷன் பிக்சர்லையும் பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் தலைவர் நடிச்சு அசத்தி இருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும். தலைவர் இந்த படத்துல ராணா படத்துல நடிச்சிட்டு இருக்குள்ள அவர் சிங்கப்பூருக்கு மருத்துவமனைக்கு போயிருந்தாங்க. அவருடைய உடல் நலம் பாதிப்பு அது எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரால் நடிக்க முடியாத ஒரு தருணம். அப்போது அனிமேஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான ஒரு முடிவு எடுத்தாங்க. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய கதை களமாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், அவ்வளோ அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்து ஒரு ஒரு டைலாக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்கள் கோச்சடையான் படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும், நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அவ்வளோ அற்புதமான ஒரு பிரமிக்க வைக்கும் ஒரு அற்புதம் கலந்த ஒரு டைலாக்லாம் நிறையா இருக்கும். தலைவர் என்ன ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாரோ அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மக்களுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றது அதில் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த படத்துடைய பாடல் அப்படி ஒரு அற்புதமான பாடல் நான் சொல்லியிருந்தேன். இந்த பாடலை பற்றி ஒரு கிரிக்கெட் பிளேயர் அவர் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவருடைய படத்திலே உனக்கு பிடித்த ஃபேவரட் சாங் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோச்சடையான் படத்துலேருந்து மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாற்றம் என்ற சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடலை கேட்டால் அப்படிதான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அவர் பேசிய அந்த வீடியோவை பார்க்கணும்னா கண்டிப்பாக நான் உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இதோ.
Favorite Rajini song of yours?
One favorite Rajini song of mine is a movie called Kochadaiiyaan, Maatram.
பார்த்தீங்களா நண்பர்களே, உண்மையான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு அந்த படத்தை எல்லாருக்கும் பிடிக்கும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க பாபா படம் ஃப்ளாப் அப்படின்னு. ஆனால் தலைவருடைய ரசிகர்களுடைய அந்த வாழ்க்கையில் ஒரு மகுடமாக அமைந்தது பாபா. தலைவருடைய ஹிட் லிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஷா, அண்ணாமலை, அருணாச்சலம், இந்த ஹிட் லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாபா படமும் ஒன்று இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கோச்சடையான் படமும் வரலாற்று சாதனை மிக்கது. ஏன்னா இன்னைக்கு இந்த கோச்சடையான் படம் தான் வந்த பிறகு அதுக்கப்புறம் தான், அதாவது கோச்சடையானுக்கு பின்பு கோச்சடையானுக்கு முன்பு அப்படி ஆயிடுச்சு. இந்த படம் வந்த பிறகு நிறைய அனிமேஷன் படம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ இதனுடைய தாக்கம் தான் பார்த்தீங்கன்னா நீங்க பாகுபலி பார்த்துருக்கலாம், அப்புறம் ட்ரிபிள் ஆர், இதெல்லாம் வந்து இதனுடைய தாக்கம் இந்த கோச்சடையான் வந்ததன் காரணம் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் முன்னோடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிதான். எப்படியா இருந்தாலும் சரி, அவர் கமர்ஷியலாக இருக்கட்டும், ஆக்டிங்ல இருக்கட்டும், ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்லை. 6லிருந்து 60 வரை படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்திருப்பாரு. எல்லாரும் சொல்லுவாங்க அவருக்கு திறமை இல்லை அப்படின்னு. ஆனா சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, அவரு திறமையை தெறிக்க விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, அவருக்கு திறமை இல்லைன்னா எப்படிங்க மக்கள் கொண்டாடுவாங்க? சாதாரணமா உலக மக்களே கொண்டாடுறாங்க அப்படின்ற பட்சத்துல அவருடைய திறமையை தான் கொண்டாடுறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அவருடைய நடிப்பு திறன் அப்படி ஒரு அற்புதங்களை கலந்தது. அவருக்கான ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டு இன்னைக்கும் மக்களை மகிழ்விச்சுட்டு இருக்காரு அப்படின்னாக்கா கண்டிப்பா அவருக்கு ஒரு சல்யூட் வச்சே ஆகணும். நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கோச்சடையான் படம் 10 ஆண்டு நிறைவடைகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க கோச்சடையான் படம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.